இப்போது அவர்களின் பத்து ஆண்டுகளில் முப்பத்தி நான்கு லட்சம் கைப்பற்றினார்கள். அதாவது பள்ளி செல்லும் குழந்தையின் ஸ்கூல் பேக் அளவிற்கு. நாம இரண்டாயிரத்தி இருநூறு கோடி ரூபாயை பறிமுதல் செஞ்சிருக்கோம். எழுபது டெம்போக்கள் தேவை அதை எடுத்து செல்றதுக்கு. இப்போது நன்றாக வேலை செய்து கொண்டிருக்கிறது. நான் நான் ஒரு பிரதம மந்திரியாக இந்த பிரச்சனையோட தான் நான் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு தேர்தலில் போட்டியிட்டேன். இந்த பணியை செய்யறதுக்காக தான் தேச மக்கள் என்ன தேர்ந்தெடுத்தாங்க.
मोदी जी, पहले ऐसा नहीं होता था, आपने ये नई चीजें शुरू की हैं। कोई नेताओं को नहीं पकड़ता था, वो राजनीति में आते इसलिए थे कि करें और बचे रहें।
ஏனென்றால் இனி இந்த நாட்டில் இது நடக்கவே நடக்காது. நீங்க இளைஞர்களை எல்லாம் சிறையில் அடைக்கிறீங்க, ஆனா பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் தப்பிக்க விட்டுறீங்கன்னு. இனி நம்ம நாட்டில் அது நடக்காது. யாராவது ஒரு பத்திரிகையாளர் என்னை பற்றி தவறாக எழுத முடியுமானால் நான் அரசாங்கத்தை நடத்தாமல் போகிறேன். தொலைக்காட்சிகளில் தலைப்பு செய்தியாக வருவதற்காக நான் அரசாங்கம் நடத்தவில்லை. எனது நாட்டு மக்களின் நல்வாழ்க்கைக்காக, அவர்கள் சிறந்த முறையில் வாழ வேண்டும் என்பதற்காக நான் அரசாங்கத்தை நடத்துகின்றேன். நான் மாலை அணிந்து கொள்வதற்காக வரவில்லை.